முதல் பிறந்த நாளை விமர்சையாக கொண்டாடுவது அப்படிங்கிறது ஒரு பக்கம், இல்ல அப்படி ஆடம்பரமாக கொண்டாடக்கூடாது என்று சொல்லுகிறவர்கள் மறுபக்கம்.
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
ஓகே, முதல்ல நம்ம இந்த பக்கத்துல இருந்து ஆரம்பம். ஏன்னா எனக்கே இந்த பக்கம் தான் கலர்ஃபுல்லா இருக்கு. பிள்ளைங்க மட்டும் ட்ரெஸ் அப் பண்ணல, அம்மாக்களும் ட்ரெஸ் அப் பண்ணிருக்கீங்க.
ஆண்டவன் செயல் தம்பி, ஆண்டவன் செயல் தம்பி.
இது வந்து உங்க பிள்ளையோட பர்த்டேக்காக நீங்க டிசைன் பண்ண ட்ரெஸ்ஸா?
அவளுக்கு கொடுத்த டிசைன், ஆனா எனக்கு தச்சிட்டாங்க சார்.
அந்த புள்ள கூட பர்த்டே ட்ரெஸ் போட்டுருக்க மாதிரி தெரியலமா, நீங்க தான் அதை போட்டுருக்க மாதிரி இருக்கு.
இருக்குல்ல, இல்லன்னா அரிசி கடை நடத்த முடியுமா?
வழக்கமான பிறந்த நாளை தவிர உங்கள் குழந்தையுடைய பிறந்த நாளுக்கு நீங்க ஆட் ஆன் பண்ண விஷயம்.
அதை சொல்றதுக்கு தான்டா நான் ஆவலா இருக்கேன்.
ஆக்சுவலி எல்லாரும் மண்டபம் அப்படி தான் புக் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து ஒரு ரெசார்ட்டே பார்த்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு புக் பண்ணிட்டோம்.
சமூகம் பெரிய இடம் போல் இருக்கு, தப்பா பேசியிருந்தா மன்னிச்சுடுங்க.
ஃபுல் ரிசார்ட்டே பிளாக் பண்ணிட்டீங்க.
ஃபுல் ரெசார்ட்டே புக் பண்ணிட்டோம்.
அப்ப எவ்வளவு பேர் கூப்பிட்டிருந்தீங்க ஃபங்க்ஷனுக்கு?
டூ டூ ஃபிஃப்டி மெம்பர்ஸ் கூப்பிட்டோம்.
இதுக்கான பட்ஜெட் எவ்வளவு ஆச்சு?
நெக்ஸ்ட் மந்த் தான் என் பொண்ணோட பர்த்டே சார். ஆக்சுவலி என் பேபி ஷவருக்கு அதெல்லாம் பண்ணி ஆயிடுச்சு. இப்போ திருப்பி வந்து
பேபி ஷவருக்கு பண்ணதா?
யா யா
இப்போ வந்து பர்த்டேக்கு வந்து திருப்பி பிளான் பண்றோம் next month.
Baby you mean வளகாப்பு?
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அது பார்த்தாலே தெரியுது சார்.
இப்போ பர்த்டேக்கு அப்ப என்ன பிளானுமா? இது ஏற்கனவே டிஜே நைட்லாம் வச்சாச்சு வளகாப்புக்கு.
இப்போ அதை விட கொஞ்சம் பெருசா ரெசார்ட் பாக்குறோம்.
விளங்கிரும்.
இவர்கள் செய்வதில் எது அர்த்தமில்லாமல் இருக்கிறது?
அப்படி கேளு.
பேபி என்ட்ரின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு சார். பர்த்டே அன்னைக்கு அவங்க வந்து ஸ்பெஷலாக என்ட்ரு ஆகுறது. அது பேபி என்ட்ரி கிடையாது, பேபிஸோட மாம் என்ட்ரி தான்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
அவங்க தான் வந்துட்டு ரொம்ப அழகா வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு அவனை ரெடி பண்ணது என்னமோ ஒரு ரெண்டு நிமிஷம் தான். அவங்க ரெடி ஆகுறாங்க ஆறு மணில இருந்து.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது.
அப்ப கணக்குப்படி பார்த்தா அம்மாவும் அப்பாவும் பந்தாவா ஒரு செலிப்ரேஷன் செஞ்சுக்கிறதுக்காக.
இல்ல, அந்த இடத்துல ஒரு சின்ன கரெக்ஷன்.
சாதிச்சிருக்கேன் சார். அதுக்கு நான் கொஞ்சம் கூட எனக்கு ஒரு குழந்தைய ஒரு நார்மலா எடுக்கிறதே சாதனை தான்.
என்ன சாதிச்சிட்டீங்க?
புள்ள பத்துக்கிறதுல ஒரு சாதனைடா.
இவ்வளவு பத்து மாசம் நான் எல்லாமே கஷ்டப்பட்டு பண்ணிருக்கேன்.
பத்து மாசம் நம்ம நம்மல்ல நம்ம
அதுதான் நீங்க பண்ணலனா உங்களுக்கு அது கஷ்டம் கிடையாது.
குழப்பமா இருக்கே. உங்களுக்கு தான் குழப்பம், எனக்கு இல்ல. இப்ப நான் தெளிவாயிட்டேன் பாரு.
நான் இப்ப ஆபீஸ் போறேன், இருக்க ஸ்நாக்ஸ் எதுவுமே தொடாம பாக்கும் வாய் ஊறும், ஆனா நான் சாப்பிட மாட்டேன்.
இதே ஸ்டேஜ்ல தான் நானும் இருந்தேன்.
எப்படி பேசினாலும் கேட்டு போறானே.
நைன் மந்த்ஸ் வரைக்கும் நான் ஒர்க்கிங் தான், ஒர்க்கு போயிட்டு வந்து தான் எனக்கும் டெலிவரி ஆச்சு. நார்மல் டெலிவரி தான்.
சொல்றா, என்ன நம்ம பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
ஒரு சின்ன ஹாப்பினஸ் தான் சார் அவனுக்கு மெமரிஸ். இப்போ அவங்க வந்து குழந்தைக்குன்னு என்ன மெமரிஸ் கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க
என்கிட்ட இருக்கு.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
என்கிட்ட இருக்கு, போட்டோஸ் இருக்கு, வீடியோஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு.
வீடியோக்கள், போட்டோகிராஃபுகள் அதை தான் அவங்களும் வச்சிருக்காங்களே. இப்போ இதுல என்ன ஸ்பெஷல் இருக்கு?
சோஷியல் மீடியா அப்படின்னு ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி செலவை செய்வாங்களா? இந்த ஃபர்ஸ்ட் பர்த்டே கொண்டாடுவாங்களா?
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
சோஷியல் மீடியாக்காக பண்ணல, சோஷியல் மீடியா இருக்கிறதுனால நாங்க போடுறோம்.
புத்திசாலித்தனமா தலைக்கீழ பேசுறாரு, அவ்வளவுதான்.
கையில் காசு இல்லாமல் கடன் வாங்கி நிறைய பேர் வந்து சோஷியல் ப்ரெஷருக்கு ஈல்டு பண்ணி இதை செய்றாங்க. இவங்களுக்காக ஃபர்ஸ்ட் பர்த்டே கொண்டாடிட்டாங்க. பட் அந்த குழந்தைகள் அந்த பர்த்டேவோட விட்டுட போறாங்களா?
எல்லாருமே கடன்ல பாதி செய்ய தான் செய்யறாங்க. ஆடம்பரம்ன்ற வரப்ப ஆடம்பர செலவுல நம்ம ஒரு எஸ்டிமேஷன் வச்சு ஒரு ரெண்டு ரூபால முடிப்போம். ஆனா அதுக்கு மேலதான் ஆகுது.
நான் சொல்லல, நாற்பது வருஷமா புலங்களோட எனக்கு தெரியாதா?
ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி ஒன் லேக் நான் ஸ்பெண்ட் பண்ணேன். இப்போ ஆஃப்டர் ஃபைவ் இயர்ஸ் நான் இப்போ ஃபீல் பண்றேன், என்னோட சேலரி இப்போ வந்து ட்ரிபிள் the amount.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
இப்போ எனக்கு என்னோட பாப்பாக்கு அந்த ஒன் இயர் பேபியை வச்சுட்டு என்னால் பர்த்டே செலிப்ரேட் பண்ண முடியுமா? முடியாது. அது அந்தந்த நேரத்தில் பண்ண வேண்டியது தான் சார்.
சி, அதான் பிரச்சனையே.
It becomes a lifestyle now. மூணு பர்த்டே கொண்டாடிட்டீங்கன்னா அதை வேற போட்டு காட்டுவீங்க. நாலாவது பர்த்டே அவங்க கேட்டுருவாங்க.
ஓ, நீ அப்படி வரியா?
இந்த வருஷம் எனக்கு என்ன தீம் பண்ண போற, நான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிடணும்.
கிராஜுவலா கம்மி பண்ணிட்டே வருவேன்.
கிராஜுவலா கூட்டலாம், கம்மி பண்ண முடியாது.
போடலையா? போடல.
அதை மீறி எல்லை, ஒரு எல்லை இருக்கும் சார். அதை மீறி நாங்க எப்பவுமே பண்ண போறது இல்ல.
நம்ம இனிஷியலா என்ன பிளான் பண்ணோம், கடைசியா என்ன செலவு ஆனுச்சுன்னு கேளுங்க.
வெளியே வா, மம்பட்டி வச்சு நடு மண்டு புடக்கலையா?
சொல்லுங்க, பிளான் பண்ணிருவீங்கிறீங்களே, எவ்வளவு பிளான் பண்ணீங்க?
ஒன்னு ரெண்டு கூட தானே செய்யும்.
ஒன்னு ரெண்டு இல்ல, எவ்வளவு ஆச்சு?
ஒன்னு ரெண்டு லட்சம் கூட ஆகும் சார். அப்படிதான் கூட ஆனுச்சு.
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு
எவ்வளவு ஆச்சு உங்க பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு மொத்தமா? எவ்வளவு எவ்வளவுக்கு பிளான் பண்ணீங்க?
டூ அண்ட் ஹாஃப் லேக்ஸ் சார். நான் வெறும் ஃபிஃப்டி தௌசண்ட் பிளான் பண்ணேன்.
ஐம்பதாயிரம் தான் பிளான் பண்ணீங்க. நீங்க தான் அந்த கண்ட்ரோல் கிங்காமா? ஐம்பதாயிரம் பிளான் பண்ணி ரெண்டரை ரூபா ரெண்டரை லட்ச ரூபா ஆயிடுச்சு.
நாம என்னப்பா செய்யறது? நாம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குது.
தெய்வம் நினைக்கிறது இருக்கட்டும்டா, நீ ஏன்டா நினைச்ச?
இப்போ என் குழந்தை வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் ட்ரெஸ் வந்து ஆசைப்பட்டிருக்கான். ஆனா என்னால டூ தௌசண்ட் ருபீஸ் ட்ரெஸ் தான் அஃபோர்ட் பண்ணிருக்க முடியும் அப்படின்னா நம்ம சொல்லணும், அம்மா two thousand rupees dress afford பண்ணிருக்கேன், ஆனா பாரு உனக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்கூல்ல போய் உனக்கு எஜுகேஷன் கொடுத்துருக்கேன்.
இது யாருக்கு புரியும் நினைக்கிறீங்கம்மா?
ஒரு அஞ்சு வயசு குழந்தைக்கு புரியும்ல சார்? கண்டிப்பா.
ஐம்பது நேரத்துக்கு செலவு பண்ணணும், அதுக்கு மேல ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணா கூட கஷ்டம்னு சொல்றது அம்மாக்கே புரியல இன்னும்.
ஏன் தெரியுமா? ஐயா சும்மா இருங்க தம்பி.
இது சொல்லி புரியாது,
நடைமுறையில புரியும். லைஃப்னா இப்படி இருக்கும், இப்படி மாறும், இப்படி போகும் வருங்கிறத உங்க வாழ்க்கையிலேயும் தான் நீங்க காட்ட முடியும்.
என்ன ராஜேந்தர்
ஐயா, புத்தி சொல்றதுல உங்களை யாரும் அடிச்சுக்க முடியாதுல்ல.
நான் அதுல சார், நான் என்ன நான் செலிப்ரேட் பண்ணிக்கிறேன் சார். மெயின் ரீசன் அதுதான். அவனை தாண்டி நான் என்ன செலிப்ரேட் பண்ணிட்டு.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
இல்ல, ஆக்சுவலா இப்பதான் பூனை வெளியில வருது. என்னன்னா ஃபர்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேஷன்ங்கிறது it's a celebration of mother அப்படின்னு எடுத்துக்கலாமா?
வாய வச்சு சும்மா வாயில வர கட்டி எடுத்து சொல்லுவேன்.
சொல்லுங்க.
இல்ல, அதுல தப்பு இல்ல, அது வேற
தப்பு இல்லையே. ஏன்னா வந்து அந்த பாப்பாக்கு எப்படி தெரிய போறது இல்ல, அது எங்களுக்கே தெரியும்.
டேய் டேய் பால் இல்லாமயே கோல் போடுறியடா.
அவரும் நானும் ஒரு புது உயிரை உருவாக்கியிருக்கோம். நான் செலிப்ரேட் பண்றேன், அதுல தப்புன்னு யாருமே எதுவுமே சொல்ல முடியாதே.
எப்படி நீ கலங்கஸ்தப்பா
சொன்னாலும் சொல்லியிருப்ப.
பையனுக்கு வந்துட்டு பர்த்டே ஓகேங்களா? இப்போ நம்ம ஒரு காசு வச்சிருந்தா கூட அதை கடன் அடைக்கலாமே, நம்ம அதை மறுபடியும் பர்த்டேன்னு சொல்லிட்டு அதை செலவு தானே பண்றோம்.
ஆமா, மறந்தே போச்சுடா.
உங்க பிள்ளைக்கு இந்த பர்த்டே கேக் கட் பண்ண மெமரிஸ் வேணுமா, அவனுடைய எதிர்காலத்தை பாதுகாக்கிற சொத்து வேணுமா?
சொத்து தான் சார்.
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா.
உங்க அப்பா உங்களுக்கு போட்டோ வச்சிருந்தா பெட்டரா, சொத்து வச்சிருந்தா பெட்டரா?
ரெண்டு வச்சிருந்தா பெட்டர் தான்.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண
சொத்து வேணும்னா பர்த்டே கொண்டாடணுமா, காசு சேர்க்கணுமா?
காசு சேர்க்கணும்.
அப்ப பர்த்டே கொண்டாடுவோமா, காசு சேர்ப்போமா?
காசு தான் சேர்க்கணும்.
அவ்வளவுதான்டா, இதுக்கு போய் ஃபீல் பண்ணிக்கிட்டு இப்படி.
பர்த்டே எத்தனை லட்சம் செலவு பண்ணி கொண்டாடி இருக்கீங்க?
ஒரு லட்சத்தி பத்தாயிரம்.
ஒரு லட்சத்தி பத்தாயிரம் செலவு பண்ணி பர்த்டே கொண்டாடிங்கல்ல, அந்த ஹாப்பி பர்த்டே சாங்கை பாடணும்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
Happy birthday to you.
அது வரைக்கும் எனக்கும் தெரியும். அப்புறம்
happy birthday to Gopinath sir.
அதுக்கப்புறம்
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
You God bless you dear.
You God bless you. அவ்வளவுதானே பர்த்டே பாட்டு. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணாலும் மூணாவது வரியை தாண்ட மாட்டேங்கிறீங்களே. ஆனா இது முழுக்க முழுக்க நானும் என் கணவரும் சேர்ந்து ஒரு நிர்வாகமாக அதை எடுத்து செய்யறோம். It's good experience தானே, அதை அப்படி பார்க்க கூடாது.
Good question.
இந்த செலவு பண்ற பைசாவை அவங்க ஒரு ஃபிக்ஸட்ல போட்டு உன்னுடைய பர்த்டே டைம்ல நான் போட்டது இப்ப பாரு உனக்கு எவ்வளவு பெரிய அமௌண்ட் வந்திருக்கு.
இது டூ மச், இது டூ டூ மச்.
எது?
இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், இப்பெல்லாம் பண்ணீங்களே உங்க வாழ்க்கையில என்னதான் சந்தோஷம் இருக்கப்ப எனக்கு தெரியவே இல்லை. நானும் பாக்குறேன், ஒரு நிமிஷம் கூட சந்தோஷமா இருந்துடக்கூடாதுன்னு தெளிவா இருக்கீங்க. நீங்க என்னதான் பண்ணுவீங்க?
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
இருங்க,
கடைசி வரைக்கும் எதுவுமே செஞ்சிடக்கூடாது. ஏன் இப்படி ஒரு வறண்ட வானிலையாவே இருக்கு உங்க வாழ்க்கை?
யாரு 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 நானா?
நாங்க என்ஜாய் பண்ணிட்டு தான் இருக்கோம் எங்க லைஃப. டூர் போறோம், சினிமா போறோம்,
இதெல்லாம் பண்றீங்கல்ல, அது மாதிரி உங்க பர்த்டே கொண்டாடுறாங்க. ஏமா வந்ததுல இருந்து ஒரு வார்த்தை பேசாம ஒரு மனுஷன் இருந்தா என்ன மாத்தான்? இப்ப பர்த்டே பார்ட்டி கொண்டாடலாமா இல்லையா?
இல்ல, தேவையில்ல.
தேவை.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
பட் அவர் விருப்பப்படுறாருமே கறி விருந்து வைக்கலாங்கிறாப்லே.
அது நம்ம கடன் வாங்கி செய்ய தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
அடேங்கப்பா, ரொம்ப விவரமான பொண்ணாவும் இருக்கு.